ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருவெம்பாவை PAAVAI நாலு. ஒன்னித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டல்லவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடிக் கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேரோர் எம்பாவாய். இப்போ நாலாவது திருவெம்பாவையில் தோழியும் உள்ளே படுத்திருப்பவளும் பேசுவது போன்ற ஒரு சம்பாஷணம். திருப்பாவையை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாவது பாசுரம் மட்டும்தான் ரெண்டு பேருக்கும் மத்தியில் உரையாடல் இருக்கும். மற்றபடி எல்லாத்துலேயுமே வந்து வெறும் ஒரு ஒரு வழி பேச்சு மட்டும்தான். நம்ம வந்து எழுந்துக்கோ, இந்த மாதிரி பேய் பெண்ணே அப்படியெல்லாம் சொல்லி எழுப்புறதெல்லாம் வந்து திருப்பாவையில் ஒரு பெண் இங்கேருந்து வெளியிலேருந்து பேசுவது மட்டும்தான் இருக்கும். ஆனால் திருவெம்பாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்தே ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு அந்த விஷயத்தை சொல்கிற விதமாக திருவெம்பாவை அமைந்துள்ளது. ஸோ எப்படி நம்மளுடைய பக்தி இலக்கியங்கள் வந்து அந்த காலத்தில் ஒன்றுக்கொன்று ஒன்றை பார்த்து நாமும் அது போல் பக்தி பண்ண வேண்டும், நாமும் அது மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து திருப்பாவையை பார்த்து திருவெம்பாவையா, திருவெம்பாவையை பார்த்து திருப்பாவையா நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று ஒன்றுக்கும் அவ்வளோ ஒரு ஆழ்ந்த கனெக்ஷன் இருக்குது, ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஸோ ஒன்னித்தில நங் நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ அப்படின்னு வருது. அதாவது முத்து போன்ற புன்னகையுடையவளே அப்படின்னு அர்த்தம். ஒன்னித்தில நகையாய் அப்படின்னு சொன்னால் முத்து போன்ற புன் புன்னகையுடையவளே இன்னும் புலர்ந்தின்றோ, நீ இன்னும் விடியலையா, என்ன பண்ணிட்டு இருக்க, தூங்கிட்டு இருக்க, இன்னும் விடியலையா அப்படின்னு கேட்டு அவளை புன்னகை, முத்து போன்ற புன்னகையுடையவள் அப்படின்னு சொல்லிட்டு வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ அப்படின்னு உள்ளே இருக்கிறவ கேட்குறா, படுத்துட்டு இருக்கிறவ கேட்குறா. நல்லா கிளி போன்ற சொற்களை பேசும் தோழியர் எல்லாரும் வந்து விட்டார்களா அப்படின்னு கேட்குறா. அப்போ கிளி அப்படிங்கிறது வந்து நம்மளோட சம்பிரதாயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது இல்லையா? ஆண்டாள் கையில் கிளி இருந்தது, மீனாட்சி அம்மன் கையில் கிளி இருக்குது. அப்புறம் இங்கேயும் வந்து கிளி போன்ற பேசுபவர்கள் அப்படின்னு சொல்லி கிளிமொழியார் அப்படின்னு சொல்கிறது. கிளி வந்து எப்படி பேசும் அப்படின்னு சொன்னால் சொன்னதையே திருப்பி சொல்லும் இல்லையா? கிளி பார்த்துருக்கீங்களா? நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ அது அப்படியே சொல்லும். அப்போ நம்ம எப்படி இருக்கணுமா, நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அப்படி தான் நம்ம சொல்லணும். நம்ம குரு பரம்பரையில் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம ரிப்பீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் கிளியோட தத்துவமாக சொல்லப்படுகிறது. அப்போ இவ வந்து வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, அப்போ முன்னர் நம்ம குருமார்கள் எப்படி சொல்லியிருக்காங்களோ அதையே திருப்பி சொல்லக்கூடியவர்கள் வந்து விட்டார்களா அப்படின்னு சொல்லி கேட்டு எண்ணிக்கொண்டல்லவா சொல்லு சொல்லுகோம் அவ்வளவும். அப்போ இதெல்லாம் உள்ளதையே எண்ணித்தானே சொல்லுகின்றோம் அப்படின்றாங்க இந்த தோழியர். அவள் கேட்டுட்டா தோழியர் எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படிங்கிறத, அழகிய கிளி போன்ற சொற்க சொற்களை பேசும் தோழியர் எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு வெளியில் இருக்கக்கூடிய தோழிகள் வந்து கண் எண்ணிக்கொண்டல்லவா சொல்லுகோம் அவ்வளவும், உள்ளத்தை எண்ணிதானே சொல்லுகின்றோம், இருக்கிறத எண்ணி தானே சொல்கிறோம், எல்லாரும் வந்தாச்சு நீ வா அப்படின்னு. இப்போ கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, நீ என்ன கண்ணை தூங்கி வீணாக காலத்தை போக்காதே, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேற வேத விழுப்பொருளை விண்ணுக்கும் போற்றும் விண்ணுலகமும் போற்றும் ஒரு மருந்தை இல்லையா? நம்ம மட்டும் கிடையாது, இப்போ எல்லாரும் தேவர்களும் சேர்ந்து தானே வணங்கின்னு இருக்கா. அதனால் விண்ணுலகமும் போற்றும் ஒரே மருந்தை, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை, வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தா பகவானை பற்றி தான் சொல்லியிருக்கு இல்லையா? அப்போ வேத விழுப்பொருளை, வேதத்தின் மேன்மையை மேன்மையாக உணரப்படும் பொருளை கண்ணுக்கு இனியானை. இங்கே வந்து கண்ணுக்கு இனியான் இருக்கு, நமக்கு திருப்பாவையில் மனதுக்கு இனியான் அப்படின்னு வரும். அப்போ ரெண்டுமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம். அப்போ காண இனிய சிவபெருமானை பாடி கசிந்துள்ளம், நெக்குருக கசிந்து பாடி உன் நெக் உன் நெக்கு நின்றுருக யாம் மாட்டும், நீயே வந்து எண்ணிக்கொள் அப்படின்னு சொல்கிறா. அதாவது காண இனிய சிவபெருமானை நெக்குருக கசிந்து பாட வந்துள்ள நாங்கள் இதையெல்லாம் செய்ய மாட்டோம், வேணும்னா நீயே வந்து எண்ணிக்கோவா அப்படின்னு சொல்லா. அப்படி இன்கேஸ் குறைஞ்சிருந்ததுன்னு வச்சா நீயே தூங்கிக்கோ போ அப்படின்னு சொல்கிற விதமாக ஒரு நையாண்டியோட உள்நெக்கு உருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையேல் துயிலேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி, குறைஞ்சிருந்தா நீ வேணா போய் தூங்கிக்கோமா அப்படின்னு சொல்லி கேரண்டியாக எல்லாரும் வந்துட்டோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிற விதமாக இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ அழகிய திருவெம்பாவை பாட்டு. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.